மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எந்திரம் முனீஸ்வர எந்திரம். இந்த முனீஸ்வரர் எந்திரத்தை எழுதி சுத்தி செய்து வெள்ளியிலோ அல்லது ஐம்பொன்னிலோ ஒன்றுக்கு ஒன்று என்ற அளவிலே வரைந்து எழுதி அபிஷேகம் செய்து பிராண பிரதிஷ்டை உயிர் கொடுத்து படையல் முறைகள் இட்டு வணங்கினீர்களானால் முக்காலமும் குறி சொல்லலாம். மிகுந்த செல்வந்தராக மாறுவீர்கள். பில்லி சூனியம் அறவே அகன்றுவிடும். சொல்லப்போனால் வறுமையும் கூட அகன்று போய்விடும். அப்பேற்பட்ட தெய்வம் காவல் தெய்வம். இந்த உலகத்தில் எந்த தேசம் சென்றாலும் ஏதாவது ஒரு ரூபத்திலே முனீஸ்வரர் அவதாரமாயிருப்பார். அப்படி உள்ள தெய்வம்தான் முனீஸ்வரர். அவருடைய எந்திரம்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. ஆகாய வட்டம், அதில் எட்டு மூலையிலும் சூளத்தை போட்டு நடுவில் முக்கோணத்தை போட்டு முனீஸ்வராய கமண்டலஹஸ்தாய ஜடாதராய நம ஸ்வாஹா என்று எழுதி அந்த முக்கோணத்திற்கு உள்ளே ஓம் ஹரிம் நம சிவாய என்ற பீஜத்தை எழுதி கொள்ளவும். நான்கு சதுர கோடு உள்ளடைத்து நான்கு மூலையிலையும் ஓம் என்று எழுதி கொள்ளவும். மிகப்பெரிய ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். முனீஸ்வரை வணங்கக்கூடியவர்கள், பெரியாண்டவனை வணங்கக்கூடியவர்கள் அனைவரும் இதை இந்த எந்திரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இதனுடைய சக்தி அளப்பெரிய சக்தி. இதற்கு இழுப்ப எண்ணெயில் தீபத்தை போட்டு அவல் பொறி கடலை சுருட்டு மது நீங்கள் நீங்கள் வச்சு படைச்சி வணங்கினீங்கன்னா மிக சிறப்பாக முனீஸ்வரனின் தரிசனத்தை நீங்கள் காண முடியும். மலர்கள் என்று சொல்ல போனால் ஊமத்தை மலர் மிக சிறப்பு. பிச்சிப்பூ, சம்மங்கி, மல்லி, முல்லை என்று வாசனை நிறைந்த மலர்களை நீங்கள் அர்ச்சிக்கலாம். இந்த ஆடி மாதத்திலே அம்மனுக்கு கூழ்வார்த்தலும் படல்களும் பொங்க வைப்பதும் மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே முதலில் நாம் வைக்கக்கூடிய பொங்கல் முனீஸ்வரனுக்கே. காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய இவருக்கு முதல் படையல் என்ற கோணத்தில் நாம் சரிவர வணங்க வேண்டும். முனீஸ்வரனுடைய மூல மந்திரம் சிவாய மகா முனீஸ்வராய நம என்று அர்ச்சனை செய்வதற்கான மந்திரம் ஓம் புஸ்தகத்தாரிணி நம, ஓம் உக்ரரூபிணி நம, ஓம் பீ பீதவஸ்திராய நம, ஓம் வரபிரதாய நம, ஓம் பயகராய நம, ஓம் சிவஸ்வரூபிணே நம, ஓம் மகாமுனீஸ்வராய நம என்று மலர்களை எடுத்து நீங்கள் அர்ச்சிக்கலாம். இதை செய்து பயனடைந்து எம்மை தொடர்பு கொள்ளவும். இந்த தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயனடைந்தது போல் இந்த மயானக்காளி மந்திராலயம் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணிங்கன்னா தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் வீடியோவை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். இதற்கான மந்திரத்தை கூட ஓம் ஹரிம் நம சிவாய ஜடாதராய கமண்டலஸ்தாய முனீஸ்வராய சுவாகா என்று சித்தி செய்து கொள்ளுங்கள். ஓம் ஹரிம் நம ஓம் ஹரிம் நம சிவாய ஜடாதராய கமண்டலஹஸ்தாய முனீஸ்வராய சுவாகா என்று இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து கொண்டு ஜடாமுனீஸ்வரர் அழைப்பது மந்திரத்தை நீங்கள் வாக்கிலே அமர்ந்து சொன்னாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த வர்ணனையாக இருந்து அழைத்தாலும் சரி, அந்த ஊதுவத்தை சுருட்டு வெத்தலைப்பாக்கு மதுமாமிசம் அவல் பொருகடலை சைவம் அசைவம் இரண்டு படர்களையும் போடலாம். அப்படி போட்டு நீங்கள் பயனடைங்க. உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கக்கூடிய என்னுடைய முனீஸ்வர பகவான் உங்களுக்கு முக்காலத்தையும் உணர்த்துவார். செல்வ செழிப்புடன் நீண்ட ஆயுளும் உங்களுக்கு கொடுப்பார். வாழ்க வளமுடன். சிவாய நம.